Hello check. Hello check. Hello check. Hello check. Hello hello
hello check. Hello
hello check.
Hello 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 check. Hello.
பேச குறைச்சு.
சாமி என்ன மணக்கிறே, எங்கே மணக்கிறே, எல்லாம் மணக்கிறே ஐயப்பன் மலையில.
என்ன மணக்குது, எங்கே மணக்குது, எல்லாம் மணக்குது ஐயப்பன்.
சந்தன மடையது எங்கே மணக்குது, சபரிமலை சாசாவின் மேலே மணக்குது.
மணக்குது, எங்கே மணக்குது, எல்லாம் மணக்குது ஐயப்பன் மலையிலே.
வாடையது பாலகனின் மேலே மணக்குது.
மணக்குது, எங்கே மணக்குது, எல்லாம் மணக்குது ஐயப்பன் மலையிலே.
சாமி எங்கே மணக்குது, சபரிமலை சாசாவின் மேலே மணக்குது.
மணக்குது, எல்லாம் மணக்குது ஐயப்பன் மலையிலே.
மல்லிகை பொம்மை கொழுந்து எங்கே மணக்குது, மூட்டை என் மேலே மணக்குது. எங்கே மணக்குது, காயின் திருவரவின் மேலே மணக்குது.
அண்ணா, எல்லா மைக்லயும் பேஸ் குறைச்சிட்டு சார்பு மட்டும் வச்சீங்கன்னா போதும்.
எக்கோலாம் வேணாம்.
ஏன்னா பம்பைக்கு மட்டும் பேஸும் சார்பு வைங்க, இதுக்கெல்லாம் வெறும் சார்ப் மட்டும் வச்சா போதும். எக்கோ வேண்டாங்க, நல்லா நீட்டா சார்ப் மட்டும் வச்சுட்டு வாய்ஸ் கிளாரிட்டி நல்லா இருக்கு. எக்கோ வச்சீங்கனாலும் வாய்ஸ் கிளாரிட்டி வராது, பேஸ் வச்சீங்கனாலும் வராது.
கருப்பு மட்டும் பேசு.
பாடுறவங்களுக்கெல்லாம் வேண்டாங்க.
Hello check. Hello
Hello hello hello
hello hello hello hello.
Hello hello hello
hello. இன்னும் குறைக்கணும். Hello
hello hello
hello.
Hello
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 அந்த கருப்பு ஒயர் பேசுவீங்க.
ஹலோ
கருப்பு ஒயர் சவுண்ட் பேசுற சவுண்டாக வைங்க.
hello
hello
sound வைங்க. கருப்பு ஒயருங்கண்ணா.
hello
ஆஹா, ஒன்றும் இருக்கு. ஓகே, போதும். எதுங்க?
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நாரே நன்னே நாரே நன்னே தனம் தாரே நன்னே நானா தனம் தானா.
வள்ளி கிழங்கெடுக்க வள்ளி கிழங்கெடுக்க நாம் வரிசையாக கிழங்கெடுக்க செல்வோமடாதம்.
ஏ அப்படியே ஒய்யாரமா கையா வீசி நட நடங்க நட நடங்க நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் அண்ணா.
ஐயா அலங்காரமா கைகள் வீசி நடங்களடா நடங்க.
ஏய் அருந்தவன அட அருந்தவன நாம் கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோம் அண்ணா.
ஐயா அந்த முள்ள கானகத்தில் அஞ்சு தலனாக அஞ்சு தலனாக ஆள கண்டா கொக்கரிக்கும் அஞ்சு தலனாக.
ஏய் ஆமா ஓடி வந்த மிக ஓடி வந்த எடுத்து வந்த அதை எடுத்து வந்த நாம் வள்ளி என்று
மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு கட்டு நெய் மணக்குது சபரி மலையிலே.
சாமி மயில் வாகனம் கொண்டவன் நாம் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த புலி வாகனம் கொண்டவன் நான் சபரிமலையிலே.
பழம் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரி மலையிலே.
சாமி அறுபடை வீடு கொண்டவன் நாம் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த ஐந்து மலைக்கு அதிபதியாம் சபரிமலையிலே.
பழம் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரி மலையிலே.
சாமி சூரரை வென்றவனாம் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த மகிழ்ச்சியை கொண்டவராம் சபரிமலையிலே.
பழம் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டணை மணக்குது சபரிமலையிலே.
சாமி இருதாரம் கொண்டவராம் பழனி மலையிலே, பழனி மலையிலே புறவரம் கொண்டவராம் சபரிமலையிலே.
மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டணை மணக்குது சபரிமலையிலே.
சாமி பஞ்சாமிர்த பிரியரவர் பழனி மலையிலே, பழனி மலையிலே அபிஷேக பிரியரவர் சபரிமலையிலே.
மணக்குது பல மணக்குது பழனி மணக்குது சபரிமலையிலே.
பழனி மலையிலே, பழனி மலையிலே மகர ஜோதி தெரியுது பார் சபரிமலை. மலையா மலையா அந்த பழனி மலையிலே மலையை சுத்தியும் பழக சபரிமலையிலே.
மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டணை மணக்குது சபரிமலையிலே.
நன்னே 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 நானே நானே.
ஐயா பழனி மலையோனே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் பாவங்களை தீர்த்திடுவாய் வேலையா, வேலையா, ஐயா விளையாடி குமரேசா வாரையா.
நானே நானே நன்னே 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 நம் நானே நானே நன்னே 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 நம் நானே நானே.
மலையோனே
நன்னே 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 நன்னே.
எங்கள் வேலையா உனக்கு பாலாலே அபிஷேகம் ஏழையா அருள் போறையா ஐயா விளையாடி குமரேசா வரையா.
சுத்தமாக விட்டுங்களா?
Hello hello hello.
அப்படியே விட்டுருண்ணா.
நானே நன்னாதனே சித்திரத்தை நம்பியே சிங்காரமே சிங்கத்தை நம்பி எல்லோ நானே வெம்பர பாரேனையா.
நண்டு காலு குழம்பு வச்சே உள்ள நடுவார போல போற பொண்ணு ஒத்த கொம்பு மயில காலையது ஒத்த காது இறந்தாகளே ஓட பாட்டி காரி காலாயது உலவுலாதான் சட்டி காலே.
ஏரிக்கார ஓரத்தில மாமா நான் இருக்கேன் பக்கத்திலே எத்தனை பார்த்த போதும் ஏலஞ்சோக்கு காக்கி மலை அஞ்சு நாள் படர மலை மாமா என் மனசு தங்க மாமா.
காக்கால மூட்டாறு தேவுல
எந்த
பூவனத்து சோலையிலே உள்ள பூமுடிய கொண்டாயிலே பூவழகா நீயழகா உள்ள காரம் பத்தாளனே எங்கே ஆடு நான் தான் அப்பாங்கோத்தே.
ஹலோ.